ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம சூப்பரான டெலிஷியஸான பால் பாயாசம் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக நெய் போட்டு அதில் கொஞ்சம் சேமியாவை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ரொம்ப தீஞ்சிடக்கூடாது, ஓகேங்களா? நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஒரு பக்கம் வச்சுருவோம். அதுக்கப்புறம் அரை லிட்டர் பால் எடுத்து அரை டம்ளர் தண்ணி போட்டு நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு ஐம்பது எம் ஐம்பது கிராம் வந்து ஜவ்வரிசியை வந்து க ஒரு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதை எடுத்து இந்த கொதிக்கிற பாலில் சூட்டில் போட்டுடணும். நல்லா போட்டுட்டு ஓரம்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா கலரி விடணும். ஜவ்வரிசி போட்ட ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஃபியூ செகண்ட்ஸ்லேயே வந்து அது வந்து கிளாஸியாக மாறிடும். அதுக்கப்புறம் நல்லா கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டு கொதிக்க கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி நம்ம ரோஸ்ட் பண்ணியிருக்க சேமியாவும் அதில் அதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விடணும். கலரி விடணும். நல்லா உண்டை ஆகாமல் கலரி விட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வாசனைக்காக ஒரு நாலு ஏலக்காவை உடச்சி அதில் போட்டுட்டு நல்லா திருப்பியும் கலக்கி விடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் உப்பு, ஒன் பிஞ்ச் ஆஃப் சால்ட் அதில் போட்டு நல்லா கலரி விட்டுட்டு இப்போயே பார்த்தீங்கனாலே பாயசம் வந்து ரொம்ப திக்காக சூப்பராக நமக்கு பார்க்கவே அழகாக இருக்குது. நல்லா கொஞ்சம் கொதித்ததுக்கப்புறம் அந்த சேமியா பாயில் ஆனதுக்கப்புறமா சர்க்கரை சர்க்கரை உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டதுக்கப்புறமா கலக்கி விடணும். கலக்கி விட்டதுக்கப்புறமா சர்க்கரை நல்லா மெல்ட் ஆனதும் கொஞ்சம் தண்ணியாக ஆகிற மாதிரி இருக்கும். அது நல்லதாக இருக்கும். நமக்கு தெரியும்ல, சர்க்கரை குழஞ்சதுக்கப்புறம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதே சேம் பேனில் கொஞ்சமாக நெய் போட்டு கொஞ்சம் முந்திரி போ கொஞ்சம் நெய் போட்டு முந்திரியை போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி அது ஆனதும் கொஞ்சமாக திராட்சை ஒரு பேக்கெட், கடையில் தான் வாங்கியிருக்கேன், ஒரு பேக்கெட் சின்ன பேக்கெட்டில் இருக்க மு திராட்சை அதை அப்படியே ஃபுல்லாக போட்டுட்டு நான் அதுவும் ரோஸ்ட் ஆகணும். அது ரோஸ்ட் ஆகிறது எப்படி நமக்கு தெரியும்னா, அந்த திராட்சை வந்து அழகாக சூப்பராக பலூன் மாதிரி ஆகும். அது பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம அதை ஒரு ஃபியூ மினிட்ஸ் வந்து அப்படியே ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாயசத்தில் அதை சேர்த்துட்டணும். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலக்கி விடணும். கலக்கி விட்டால் நம்மளோட டெலிஷியஸான பால் பாயாசம் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கும் சொல்லுங்கள்.